அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திருநெல்வேலி சுற்றி உள்ள நவதிருப்பதி திருக்கோயில் தாங்க. வைணவ தலங்கள்லேயே 108 திவ்ய தேசங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுபோல் தமிழ்நாட்டில் திருநெல்வேலியை சுற்றி நவதிருப்பதி கோயில்கள் உண்டு. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலங்கள், எல்லோரும் பார்த்து பலன் பெற வேண்டிய அற்புதமான திருத்தலங்கள். ஒரு நாளில் 9 திருப்பதியும் நம்மளால் தரிசிச்சிட முடியும். ஸ்ரீவைகுண்டம் திருநெல்வேலி திருச்செந்தூர் சாலையில் திருநெல்வேலியிலேருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தூரத்தில் ஸ்ரீவைகுண்டம் வைகுண்டநாதர் ஆலயம் இருக்குங்க. இந்த கோயிலில் தாயார் சோரநாச்சியார், இங்கே தலவிருஷம் பவளமல்லி. இந்த நவத்திருப்பதியிலேயே ஸ்ரீவைகுண்டம் தான் முதல் திருப்பதி. இந்த திருத்தலம் சூரிய பகவானுக்குரிய தலம். இந்த கோயில்களில் நவகிரகங்கள் கிடையாது. ஏன்னா இந்த நவத்திருப்பதியில் பெருமாளே நவகிரகங்களாக செயல்படுறாரு. ஜாதகத்தில் ஏதாவது நமக்கு தோஷங்கள் இருந்தாலோ இல்லை திருமண தடை, குழந்தை பாக்கியம், குடும்ப ஐஸ்வர்யம், தொழில் வியாபாரம் முன்னேற்றம், நமக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கோயில்களுக்கு வந்துட்டு போனால் நிச்சயம் நிவர்த்தி ஆகிடுங்க. ரெண்டாவது கோயில் விஜயாசன பெருமாள் திருக்கோயில். இந்த கோயில் ஸ்ரீவைகுண்டத்திலேருந்து கிழக்கே சுமார் 1 மைல் தொலைவில் தாங்க உண்டு. விஜயாசன பெருமாள், வரகுணவல்லி தாயார், வரகுணமங்கை தாயார் ஆகிய மூவரும் இந்த ஆலயத்தில் ஆட்சி புரிகிறாங்க. நவகிரகத்தில் இது சந்திரக்குரிய தலம். சந்திர பரிகாரம் பண்ணுறவங்க இங்கே வந்து பண்ணிக்கலாம். அடுத்த திருத்தலம் வைத்தமாநிதி ஆலயம். இந்த திருத்தலம் ஆழ்வார் திருநகரியிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இங்கு சயன கோலத்தில் நமக்கு பெருமாள் காட்சி தராரு. இங்கே குமுதவல்லி தாயார், கோளூர்வல்லி தாயார் இருக்காங்க. நம்மாழ்வாரால் பாடப்பெற்ற இந்த தலம் மதுரகவி ஆழ்வார் பிறந்த தலம். இது அங்காரங்கன், அதாவது செவ்வாய்க்குரிய தலங்க. செவ்வாய் தோஷம் உள்ளவங்கெல்லாம் வந்து இங்கே வணங்கிட்டு போனால் செவ்வாய் தோஷத்தால் நிறைய பேருக்கு திருமண தடை இருக்கும், தள்ளி போகும், ஜாதகம் சரியாக அமையவே அமையாது. இதனால் வயசும் மூப்பாயிடுங்க. நீங்கள்லாம் நவதிருப்பதி ஒரு வாட்டி வந்து சுவாமியை வணங்கிட்டு போங்க. எல்லா தடைப்பட்ட காரியமும் சீக்கிரம் நடந்தேறும். அடுத்த திருத்தலம் திருப்புள்ளியங்குடி புத பகவானுக்குரிய தலம். தூத்துக்குடி மாவட்டம் வரகுணமங்கையிலிருந்து கிழக்கே சுமார் 1 மைல் தொலைவில் இருக்குது. கோயில் போனீங்கன்னா வேறு எங்கேயுமே நம்மளால் பார்க்க முடியாது. லக்ஷ்மி தேவியும் பூமி நாச்சியாரும் ரெண்டு பேரோட திருவுருவங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாத அளவுக்கு மிக பெருசுங்க. நல்லா சுவாமியை வேண்டிட்டு வாங்க.
அதோட வேறு கோயில்களில் காணவே முடியாத காட்சியாக பெருமாளோட திருவயிற்றிலிருந்து தாமரை கொடி சுவரில் உள்ள பிரம்மாவின் தாமரையோடு சேர்ந்து கொள்வது போல இங்கு மாதிரி வேற எந்த கோயில்லையுமே உங்களால் பார்க்க முடியாது. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல கண் குளிர அழகாக பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில்கள். அடுத்து திருப்பேரறை. இந்த திருத்தலம் திருநகரியிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் சாலையில் சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் தென்கிழக்கில் இருக்குது. இந்த ஊரில் தான் பூமாதேவி தவம் செய்ததால் அந்த பேர்லேயே திருப்பேரை என்று இந்த திருத்தலத்திற்கு பேர் வந்துட்டுங்க. அடுத்து தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரில் உள்ள ஆதிநாதன் திருக்கோயில். இந்த திருத்தலத்தில் பிரம்மாவுக்கு குருவாக பெருமாள் வந்த திருத்தலம் இது. அதனால தான் இதுக்கு குருக்கூர்னு பேர் வந்துட்டு. ஆதியிலேயே தோன்றிய நாதன் என்பதால் பெருமாள் ஆதிநாதன் என்ற பெயர் பெற்றார். அடுத்த திருக்கோயில் திருக்குழந்தை அல்லது பெருங்குளம் பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க. இங்கு சுவாமி மாயகூத்தன் என்ற பெயர் பெற்றார். இந்த கோயில் ரொம்ப அழகாக இருக்கும். இங்கு சோரநாதன் சீனிவாசன்ற பேரும் சுவாமிக்கு உண்டு. திருக்குழந்தை வள்ளி தாயார், கமலதேவி தாயார், அலமேலுமங்கை தாயாரும் இங்கே உண்டுங்க. திருத்தொலைவிழி மங்கலத்துள்ள அரவிந்தலோச்சனர் திருக்கோயில் ராகுக்குரிய தலம். தேவபிரான் திருக்கோயில் கேதுக்குரிய தலம். இங்கே இந்த கோயிலை ரெட்டை திருப்பதின்னு சொல்லுவாங்க. ஒரே கோயில் தான், ஆனால் சுவாமி ராகுக்கும் கேதுவுக்கான கோயில்கள். ஒரு இடத்துல போனால் இந்த ரெண்டு பேரையும் சேவிச்சிடலாங்க. இந்த கோயில்கள்லாம் நம்ம கரெக்டாக பிளான் பண்ணால் ஹாஃப் அ டேலேயே இந்த கோயில்களை போய் விசிட் பண்ணிட்டு வந்துடலாம். ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வாரோட அவதார திருத்தலம். இங்கே மதுரகவி ஆழ்வார் தன்னோட குருவான நம்மாழ்வாரை மங்களாசாசனம் செய்கிறாரு. அப்போ பார்த்துக்கோங்க இந்த கோயில் எவ்வளோ விசேஷமான திருக்கோயில். இந்த மார்கழி மாதம் இந்த நவதிருப்பதியை விசிட் பண்ணிட்டு வாங்க. நம்ம எல்லோருக்கும் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெறுவோம். நம்ம எப்படி போகிறது, நம்ம எங்கேருந்து போகிறது, நம்மளை யார் அழைச்சிட்டு போவா அப்படிலாம் நினைக்காதீங்க. முழு பக்தியோடு நீங்கள் பெருமாளை நினைங்க. நீங்கள் வந்து வழிபடுறதுக்கான எல்லா விஷயங்களும் பெருமாளே நடத்துவார். நம்ம பக்தியும் நம்பிக்கையும் முழுமையாக இருக்கணும், அவ்வளவுதான் விஷயம். இந்த புது வருஷம் பிறக்க போது எல்லார் வாழ்க்கையிலையும் எல்லா நலமும் வளமும் பெறணும். அடுத்தவங்களுக்கு நம்மளால் பணங்காசு கொடுத்து உதவ முடியலனா கூட நம்பிக்கையாக 4 வார்த்தையை கொடுங்க, அதில் கொண்டு அவங்க முன்னேறுவாங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.